நரகாசுர மன்னன் நானே.
ஓய்,
நுழைஞ்சுதா என்ன?
இல்லைங்க, தலைவே நுழையில. சரியான வளைஞ்சிட்டு சாட்டுங்க.
நம்ம நுழையாது. என் பெயர் அகண்ட மார்பு, உருண்ட வெளியில் சவட்டபடி என்னடா
பெயர் அகண்ட மார்பு, உருண்ட விழிகள், செவட்டு காது, செவட்ட முடி, செவட்ட முடி, உருண்ட விழிகள், போற முடி, கோடாலி பல்லு.
சமட்டபடி உருண்ட வெளியில் போற முடி கோடாளி பள்ளி படைத்த என் பெயர் நரகாசுரே.
நரகா சொல்றீங்க.
மந்தி
ஏண்டா குரங்கு?
போற்றுமை
வெயிட்டா இருந்தா போட்டுல புண்டை முடிச்சு நானா வந்தாங்க.
என்னடா மரியாதை குறையுது?
ஓய்,
என் கோபத்தை தூண்டே வெட்டி போடுவேன்.
சாமி கூப்பிட்டுருக்குறேங்க.
ஏண்டா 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 வாயால போட்டு சாரப்பம்பு அடிக்க. ஏண்டா என்ன பார்த்தா முடிவிட்டாலும் மாதிரி
ஓய், மொத்தமா வெட்டி போட்டு சாமி கூப்பிட்டுருக்கோம்.
காலத்து வெட்டி விடு.
ஆஹா, பெயர்
என் பெயர் நரகாசூரை.
நரகாசூரனாக இருந்தால் இருப்பிடம்.
நான் இருக்க இருப்பிடம் நரக கோட்டை.
ஓ, நரக கோட்டை.
நரகம் என்ன?
பிய்யி பிய்யி. ஆ
நரக கோட்டைக்குள்ளே நான் வாழ்ந்தாலும் என்னை 10 மாதம் சுமந்து என்னை பெற்று என் தாய்கள் அம்மா
ஆ ஆ 10 மாதம் சுமந்தி. தாய் தந்தை யாருங்க? தாய் தந்தை சில்லறல்ல, சில்லறல்ல, சில்லற இல்லைங்க.
அப்புறம் ஊரு ஊருக்கு பிச்சை எடுக்கிறாரு. இப்போ நான் பிச்சையா கேட்டு ஏண்டா
ஒரு ரூபா கூட போடுங்க, சில்லற இல்லைங்க. பாருதா
ஏண்டா சாயா
பாருதா, நோட்டா இருக்கு, சில்லற.
ஒரு சிரிப்பு.
என்ன அம்மா என்ன பண்ணுவாங்க?
என்னை பெற்ற தாய் தந்தைகள் அவர் எப்படிப்பட்டவர்?
யாரு எப்பேர் கட்டுங்க? ஓய், ஆ ஆ ஆ
அதை சொன்னால் பலநலி பாலில் விழுது, அதனால வாயில் விழுந்தார் எவ்வளவு தித்தி பூக்கா இருக்கும்.
நல்லா தித்திப்பூக்கா இருக்குங்க.
ஏடா சொன்னேன்?
தித்திப்பு தித்திப்பு.
சொல்றவா?
ஆ ஓகே.
மாதாவு தந்தையாரு தாயாரு என் தாயோட பூமி தேவி. அப்படி கேளவடி. என்னை 10 மாதம் என்னை தாங்கு மாதிரி
போட போட
மந்திரியாரு என் தாயாரு என் தாய் பூமி தேவி. அவனுக்கான என்னை ஈண்டதாரி
அப்படியே அந்த அக்காவுக்கு ஒன்று எடுத்து கொடுத்துட்டு.
மதிய தந்தையாரு என் தந்தையாரோ சிறப்பு மாயக்காட்டு உங்க தந்தையோ மாயமண்ணா.
ம்.
நண்பா, என் தாய் என்னை மொத்தமாக ஈண்டெடுத்த என் அன்னை என் அம்மா இந்த பூமி தேவி.
மகாராஜா, ஏன் எடுத்த? அட அந்த பூமாதேவி உன் தந்தையா?
வாஸ்தவம். என் தந்தையார் எம்பெருமா கண்ணன்.
பகவான். அப்படி கண்ணனுக்கும் பூமாதேவிக்கும் எப்படி பிறந்தீங்க?
ஆமாடா, நான் கண்ணனுக்கு பூமாதேவிக்கும் நான் எந்த யுகத்தில் பிறந்தவன்?
எந்த யுகத்துல பிறந்த?
சைலே.
அவரே திரு எம்பெருமா, இந்த அம்மா பூமாதேவி எப்படி இருவர்களும் சேர்ந்தாங்க, எப்படி பிறந்தீங்க?
ஆமா, எம்பெருமா கண்ணனுக்கு நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
எத்தனை பேருங்க?
எந்த யுகத்தில்?
எந்த யுகத்துல பிறந்தீங்க?
யுகமோ 4 கிரீதாகத்தில் நான் கண்ணனுக்கு என்ன அவதாரம்?
என்ன அவதாரங்க?
அவர் என்ன அவதாரம் எடுத்தாரு?
என்ன அவதாரம்?
எந்த அவதாரத்தில் நான் பிறந்தேன்
எந்த அவதாரத்துலங்க?
சொல்லவா? அவர் வராக அவதாரம். என் தந்தையாரு அந்த கண்ணன் எடுக்கும் போது என் அப்பா கண்ணன் ஆக்கியோதன அவர் கொள்வதாகி என் அப்பா பன்றியாக என் தந்தை அவதரித்து அவனுக்கு எங்க அப்பா முதல் கிரைதாகத்தில் அவருக்கு என்ன அவதாரம்?
என்ன அவதாரங்க?
நர நாராயண அவதாரம்.
ஓ, முதல் யுகத்துல நர நாராயணன்.
ஆமாடா.
சரிங்க.
அப்போ துபாரம் முதல் வார்த்தைப்படி கண்ணனுக்கு காவல் வச்சிருந்தாங்க.
சரி.
அப்போ கண்ணனை பார்க்க பிரம்மனுடைய பிள்ளை ஜனகாதி முனிவர்கள், ஜனகாதி முனிவர்கள் கண்ணனை பார்க்க வர.
அட பகவானை தரிசிக்க வந்தாங்க.
ஆமா.
சரி.
அப்போ அந்த துபார பாலர் வாசப்படி இருந்து எம்பெருமா கண்ணன் தூக்கத்தில் நித்திர யோகத்திற்காரு, அவரை காண முடியாது போங்கடான்னு சொல்லிட்டாரு.
சரி.
அப்ப அந்த முனிவர் ரெண்டு பேர்த்துக்கும் கோவம் வந்து என் தாத்தாவை பார்க்க எங்களுக்கு உரிமை இல்லையா? அதாவது நீங்க கண்ணன் காடு கூடாது, பூலோகத்தில் போய் நரனா பிறப்பாய்.
அடடடடடட.
அப்படி சனகாதி முனிவர் துவாரபாலருக்கு சாபம் விட்டார். சாபத்தை வாங்கி துவாரபாலர் கண்ணன் காடலி ஓடி விழுந்தார். பகவானே, உங்க சாமியிடம் பகவான்கிட்ட, பகவானே உன்னை காண சனகாதி முனிவர் வந்தார், நான் வேண்டான்னு மறுத்தேன், பூலோகத்தில் போய் நரனா பிறப்பாய் என்று சாபம் கொடுத்தாரு, இந்த சாபத்தை விமோசனம் அப்படின்னு கேட்டார். அப்பதான் சொல்றாரா பகவான், நல்லவனா பிறந்து 7 ஜென்மம் எடுத்து இந்த வைகுந்தம் வரீங்களா, இல்ல கெட்டவனா பிறந்து 3 ஜென்மத்துல வரீங்களா அப்படின்னு கேட்டாரா. நல்லவனா பேர் இருக்க 47 தலைமுறை எடுத்தாலும் முடியாது, நாங்க கெட்டவனா பேர் எடுத்து சீக்கிரம் திருவடி காண வர்றோம் அப்படின்னாங்களா.
முடியாது. மூணே ஜென்மத்துல
அப்படி சொல்லும் போது முதல் ஜென்மத்திலே காசிபனுக்கும் திதிக்கும் அந்த துவார பாலர்கள் இரண்டை இரண்டாக்கி பிறந்தாரா.
சரி.
பிறந்த உடனே ரெண்டு பேர்த்துக்கும் அட்டகாசம், அவங்க அட்டகாசம் அடக்க முடியல. அப்ப இரண்டியோட தம்பி ஆக்கிதான் என்ன செஞ்சிருக்கான், இந்த உலகத்தில் நான் தான் வல்லவன் அப்படிங்க உன் திறமை காட்டுற அண்ணன் சொல்ல.
என்ன
அப்ப ஆக்கிதான் ஓங்கி வலது கால் பூமியில உழைத்தானா. பூமி ரெண்டா பொழந்துக்குச்சு.
குழந்தைக்கு
அப்ப இந்த காலால இந்த பூமி பாய்பால் சுட்டி தூக்கி எறிஞ்சாலும் ஆச்சுதன்.
ஏன் சண்டால என்ன ஆச்சுத?
ஆமா, அப்படி எங்கிட்டு இந்த இரண்டை ஆச்சுதன் பூமிக்குள்ள நரக கோட்டை கட்டானாம். நரக கோட்டை என்ன?
பி கோட்டை
பீ கோட்டை. அப்ப பீய தின்று வர முடியுமா?
முடியாது.
பகவான் என்ன அவதாரம்? வராக அவதாரம். வராக அவதாரம் எடுத்து அந்த பீயெல்லாம் தின்னுக்கிட்டு ஆம்பா அந்த ஆச்சுதனை அங்கே கொண்டிருக்காரு.
பன்றி அவதாரம். சரி.
கொல்லும் போது அந்த பண்ணி பார்த்த பூமாதேவி ஆசைப்பட்டாளா.
அடா,
ஆசைப்பட்ட உடனே அவ பகவான் மாத்தினாரு. ஒரு பொம்பளை ஆசைப்பட்டா
பொம்பளை ஆசைப்பட்டா கிளவியா இருந்தாலும் செய்யணுங்க. செய்யாத விட்டா அவ ஏழு ஏழு ஜென்மத்துக்கு வச்ச சாப்பம் கேட்கும்.
அது வேதத்திலையும் கூறுது.
ஆமா.
அப்போ பகவான் ஒரு ஆண் பண்ணி, பூமாதேவி ஒரு பெண் பண்ணி, ரெண்டு பேரும் புணர்ச்சி ஆனாங்களாம்.
ஓ, பன்னீர் ரூபத்துல.
ஆம்படா, கண்ணன் ஆண் பண்ணி, பூமாதேவி பெண் பண்ணி, ரெண்டு பேரும் சேர்ந்த உடனே 3 முக்காலியில் விசிப்பட்ட நாத்தங்காமல் அந்த பண்ணி வகுத்திலே பண்ணிக்கு பிறந்தீங்க நாங்க.
அட கேன புண்டைங்களே, பண்ணிக்கு பிறந்த புண்டைங்களா நீங்க?
ஆமாடா. அப்போ அந்த நரக கோட்டைக்குள்ளே நான் பிறந்தபடியால் 3 முக்காலிகள் ஆகிட்டு நான் பிறந்துட்டேன்.
1.5 மணி நேரத்துல.
ஆமா, எனக்கு நரகாசுரன்னு எனக்கு அசுரி வாக்கு பேர் சொல்லிச்சு. ரெண்டாவது முருகம்னா என்ன?
முருகமனாலும் பண்ணிட்டான்.
பண்டிதா. அந்த முருகத்துக்கு பிறந்தபடியால் என் தம்பி முருகாசுரன், நரகாசுரன் முருகாசுரன். அந்த நரக கோட்டைக்குள்ள நாங்க பிறந்தோம். பிறந்து அங்கேயே திரும்பி பார்த்தோம். அம்மா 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 அம்மா,
இருந்து ஆளுக்கு 4 ரூபா கொடுங்க.
அந்த தாயாரின் அப்படி நரகாசுரன் முருகாசுரன் நாம திரும்பி பார்க்கும்போது
அட அப்பா அம்மா தேடுறீங்க.
என் கண்ணுக்கு யாருமே தோற்றப்படவில்லை.
அப்பா அம்மாவும் இல்லை.
அப்பனும் அம்மாளுமலை தேடினோம், ஓடினோம், அலைந்தோம். அப்பா அம்மா
யாரும் கண்ணுக்கு கிடைக்கல.
அப்படி அலைந்தோம். என் கண்ணுக்கு கண்ணனும் இல்லை, அந்த பூமி தேவியும் இல்லை. நாங்கள் அந்த கண்ணனும் அந்த பூமி தேவியும் எப்போ என் கையில கிடைப்பானு 3 யுக காலம்.
3 யுகமா?
ஆமாடா, திரைதான் திரைதான். இப்ப துபாபரி யுகம்.
ஓ, தெரியுதா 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 துபாரம் தெரியுதா?
நல்லா உட்கார்ந்து காலை அவுத்தி வச்சு
நீ தெரியுதா தெரியுதா துபாரம் தெரியுதா என்ன? ஓய், சோறு எத்தனை சோறு?
ஒரே சொல்றேன்.
போதாது, புளுத்துற புளுத்துக்கு அதே முடியாது.
ஏய், அதாவது நீ சொல்றது
முழங்காலுக்கு புளியாங்கொட்டை பத்து போட்டு இருக்கிற முழங்காலுக்கு புளுத்துறேன்.
வந்தாலும் நான் கிடையாது. ஏய், அது நீர் கட்டுக்காரரு.
சரி,
அதாவது கிரீதா திரீதா துபாபரி கலியுகம் கிடையாது, துபாபரி யுகம்.
கலியுகம்.
இந்த 3 யுகமா எப்போது பூமியாய் கிடைப்பார்.
இப்போ
நம்மளை பெத்து போட்டு ஓடினாலே அவளை பெண்டாள வேண்டும்.
அடா அம்மாடியவ
அம்மா, இந்த அசுரனுக்கு இந்த மூக்க கூட உண்டே. எங்களுக்கு பெத்த தாயும் இல்லை,
செத்த நாய் ஓலுங்க ஓலுங்க.
கணக்கு கிடையாது. அந்த பூமியாவி எப்ப கிடைப்பா, என்னைக்கு அவளை பெண்டாள வேணும் அப்படின்னு 3 யுக காலமா துரத்திருக்கோம்.
ஏன்னா பெத்து போட்டு போயிட்டாங்கிற கோபம்.
ஆமாடா, அது மட்டுமில்ல, ஏய், இன்று எனக்கு ஒரு சமாச்சாரம் கிடைச்சிருக்கு.
சரி, பை என்னங்க சமாச்சாரம்?
அந்த பூமிதேவி
நாங்களும் இங்க தானே தான். என்ன சமாச்சாரம் கிடைச்சிருக்குது?
தெரியாது தெரியாது என்ன
தெரியும், கோயம்புத்தூர்ல இருந்து வந்துட்டு இருக்கோம்.
வந்தே தீரும். அதான் அது இல்லப்பா, அந்த பூமிதேவி இந்த துபாவரி உத்திர சத்தி பாமாலா பிறந்திருக்கா
ஓ, அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம்.
செய்தி கிடைச்சது.
சரி, எங்க?
இப்ப அவ எங்க இருப்பா? தேவலோகத்துல 60,000 பெண்கள், பெண்களோட பெண்களா அவ எங்கேயாங்க ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருப்பா.
ஆமா ஆமா.
அங்க போகணும், தேவலோகம் போகணும். அந்த சத்தியபாமான பிடிச்சு நான் பெண்டாள வேண்டும், அவளை பிடிச்சு கற்பு கெடுக்க வேண்டும், அவளை காதலிக்க வேண்டும், அவளை தேவலோகம் போகணும். அப்படி போவதா இருந்தா என் தம்பி யார்? முருகாசுரன் அந்த இடத்தில் இருக்கிறான். உன் அண்ணன் நரகாசுரன் அழைத்தாலே என் தம்பி சீக்கிரம் அப்படி.
திருவாலங்காடு நரகாசுரன்.